ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் புடலங்காய் காய்ச்சிருக்கு, அது பறிச்சுக்கலாம். புடலங்காய் பறிச்சாச்சு. கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம்.
காய் அறுவடை பண்ணியாச்சு.
அப்புறம் தக்காளி இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு போட்ட காய் புடலங்காய் வெட்ட வழி இல்லை, புதுசாக ஒரு புடலங்காய.
புதினா பறிச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில் அவரைக்காய் இவ்வளோ காய்ச்சிருக்கு. வேறு மிளகாய் இவ்வளோ காய்ச்சிருக்கு. இந்த மிளகாய் இன்னும் இருக்குது, இது போதும்னு பறிச்சிருக்கேன். வேறு கத்திரிக்காய் ஒன்று இருக்குது, இந்த கத்திரிக்காய் இன்றைக்கி சமைக்கிறதுக்கு போதும். தக்காளி ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்சிருக்கு. அப்புறம் கொஞ்சம் மணத்தக்காளி, அப்புறமா புதினா. Okay, bye friends, thanks for வாட்சிங்.